நீங்கள் கேட்கவிருப்பது Bun Maskaavudan Iraani Chaai. Ambai எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Lakshmipriyaa Chandramouli. கதை நான்கு. Bun Maskaavudan Iraani Chaai. பாந்திராவின் மெஹபூப் ஸ்டுடியோவின் எதிரிலிருந்த குட்லாக் சிற்றுண்டிச் சாலையில் காத்திருந்தாள் சுதா. வழக்கமாக அவளும் இசபெல்லா பின்டோவும் சந்திக்கும் இடம். உன்னை பார்க்க நான் அவ்வளோ தூரம் வர முடியாது, என் வயதுக்கு மதிப்பு கொடு, குட்லாக் ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, பன் மஸ்கா சாப்பிடலாம் இரானி சாயோட என்பார். லொடலொட என்று ஓடும் ஒரு பழைய ஃபோர்டு மோட்டார் காரை ஓட்டிக்கொண்டு வருவார். எண்பது வயது. சுதாவுடன் வேலை செய்யும் ஸ்டெல்லா இருக்கும் வீதியில்தான் இருந்தார் தன் கணவன் ஆம்ப்ரோஸ் பின்டோவுடன். சேபிள் தெரு என்ற பழங்கால வீடுகள் இரு பக்கங்களிலும் உள்ள குறுகிய தெரு. பல ஆண்டுகளுக்கு முன் சிறு கிராமமாக இருந்து இப்போது மேற்கு பாந்திராவின் ஒரு பகுதியாக இருப்பது. எந்த கணமும் விழுந்து விடலாம் என்பது போல் இருக்கும் அந்த கால வீடுகள் சிறிதும் பெரிதுமாய். பார்க்க அப்படி இருந்தாலும் வீடுகள் உறுதியானவை. சில வீடுகள் ஒற்றை அல்லது இரட்டை மாடி வீடுகள். முதல் மாடியும் இரண்டாம் மாடியும் பழைய வீட்டின் மேல் கட்டப்பட்டிருக்கும். சில வீடுகள் வெறும் நீண்ட ரேழி போல் இருக்கும். வெளியிலிருந்து எதிர்முனை வரை தெரியும். சில வீடுகள் பெரிய தாழ்வாரத்தை அறைகள் போட்டு தடுத்தாற்போல் இருக்கும். தெரு நிறைய மோட்டார் பைக்குகளும் மோட்டார் வண்டிகளும். சில வீடுகளின் குறுகிய நுழைவாயிலில் இங்கு எந்த வண்டியும் நிறுத்தக்கூடாது என்று எழுதியிருக்கும். அங்குள்ள சிறு இடம் அவர்கள் வண்டிக்கு மட்டுமாக இருக்கும். வளைந்து ஓடும் தெரு மவுண்ட் கார்மல் தேவாலயத்தையும் ஹில் வீதியையும் இணைக்கும் குறுக்கு தெரு. லீலாவதி ஆஸ்பத்திரிக்கு போக குறுக்கு வழி. அவ்வளவு குறுகிய தெருவில் ஏகப்பட்ட குரிசடிகள். நடைபாதையில் கட்டப்பட்டு வாகன நெருக்கடியை ஏற்படுத்திய கோவில்களையும் குருசடிகளையும் சட்டவிரோதமாக எழுப்பப்பட்ட மற்ற அனைத்து கட்டடங்களையும் தரைமட்டமாக்க உறுதி பூண்டு ஒருவர் வந்தார் மும்பையில். எண்பதுகளில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரை தகர்த்தெறியும் ஒற்றையாள் சேனையாக இயங்கி முக்கிய மந்திரியிலிருந்து கள்ளக்கடத்தல்காரர்கள் வரை எல்லோரையும் கதி கலங்க வைத்தார். வார்டு அதிகாரியாக இருந்து நகராட்சி துணை ஆணையரான கயர்னார். அவர் காலத்திலிருந்து இப்போதுள்ள நகராட்சி அதிகாரிகள் வரை வாகனங்களை ஓடவிடாமல் தடை செய்யும் பெரிய குருசடிகளை நீக்க முயற்சி செய்து எதிர்ப்பும் வழக்கு பதிவுகளும் நடந்தபடியிருக்கும் தெரு. ஸ்டெல்லாவின் தந்தை ஜான் கருணாகரனும் இசபெல்லா பின்டோவும் தெருவின் சரித்திரத்தை மாற்றாமல் இருக்கவும் அதே சமயம் அது மாறிவரும் நவீன காலத்தின் தேவைக்கேற்ப தன்னை உருமாற்றிக் கொள்ளவும் முயற்சி செய்பவர்கள்.
தெருவின் சுவர்களில், சன்னல்களில், கதவுகளில், சுவரில் இருக்கும் பெரிய தண்ணீர் குழாய்களில், கடைகளின் உருட்டல் வாயில் அடைப்புகளில் என்று எங்கும் வார்லி ஓவியங்களிலிருந்து நடிகை மதுபாலா வரை சுவர் சித்திரங்கள் இருக்கும். பிந்தாஸ் தெரு என்று கூறப்படும் தெரு. பிந்தாஸ் என்றால் எதற்கும் அதிர்ந்து போகாத, எந்த விதிகள் குறித்தும் அக்கறை இல்லாத, கவலை இல்லாத தன்மை. யார் வேண்டுமானாலும் வந்து சுவரோவியங்கள் தீட்டலாம் சேவல் தெருவில். திடீரென்று ஒரு மாடல் அழகியை புகைப்படம் எடுக்கும் நிகழ்வு நடக்கும். பழைய வீடுகளை புகைப்படம் எடுக்க வரும் ஒரு கூட்டம். சேபல் தெருக்காரர்கள் எதையுமே கண்டுகொள்ள மாட்டார்கள். எல்லோரும் இசபெல்லா ஆண்டி என்றழைக்கும் இசபெல்லா பின்டோவின் வீடு இரட்டை மாடி வீடு. கீழே இவர்கள் இருந்து கொண்டு மேல் மாடியையும் அதன் மேல் இருந்த மொட்டை மாடி மற்றும் அதையொட்டியிருந்த பெரிய அறையையும் இசபெல்லாவின் வேறு பல வேலைகளுக்கான இடமாக வைத்திருந்தனர். மங்களூர் கத்தோலிக்கர்கள். அரசு துறையில் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் இசபெல்லா ஆண்டி. ஆம்ப்ரோஸ் பின்டோ வியாபார நிறுவனம் ஒன்றில் இடைமட்ட அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். சாந்த சுரூபி. ஒரு வார்த்தை அதிர்ந்து பேச மாட்டார். சுலபமாக விட்டு கொடுத்து விடும் குணம். அம்பு, அப்படி வேண்டாம், இப்படி என்று இசபெல்லா ஆண்டி சொன்னால் சரி இஜு என்று விடுவார். சேபல் தெருவின் முனையில்தான் அருமையான வறுத்த இறைச்சி தின்பண்டக் கடை இருந்தது. அங்கு பல வகை கேக்குகளும் விற்பனை செய்ய கடை முதலாளியை இணங்க வைத்தார் இசபெல்லா ஆண்டி. மேல் மாடியில் கேக் வேகும் மணம் வீசியபடி இருக்கும் எப்போதும். இத்துடன் கொங்கணி பெண்களுக்கான சமையல் வகுப்புகள் வேறு. பிரதான மந்திரியுடன் கூட பேசிவிடலாம்.
Sample complete. Ready to continue?